என் அன்பு பிள்ளையே, மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதும் உங்களுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க விடுகின்றான் என்றால் அந்த காத்தாடியின் மீதுள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீதுள்ள நம்பிக்கையும் நூலின் மீதுள்ள பொறுமையும் தான் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகின்றது. அதே போன்று தான் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் உங்களது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வரவேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதே போலத்தான் நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கின்றான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் மீண்டும் வந்து சேரும். இதே போன்று தான் உங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்கள் குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகின்றான் என்றால் அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்திற்காக நான் 7 கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழக்க வேண்டாம். என் மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. வருவது வரட்டும், விட்டு விடாதே. எனது பாதங்களை உறுதியாக பற்றிக் கொண்டு எப்போதும் நிதானத்துடனும் சதா காலமும் என்னுடன் நீ ஒன்று இருப்பாய். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்பு தங்கமே. அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது குழந்தையே. ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை தைரியமாக எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்ற நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாயிருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கின்றேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளை நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகின்றேன். தண்ணீரால் தீபம் ஏற்ற உன் சாயப்பாவான நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையா வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கின்றேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து நான் விடுவிப்பேன் குழந்தையே. அது ஏன் அப்பா, நான் மட்டுமா இவ்வுலகில் இருக்கின்றேன்? நிறைய பேர் இருக்கின்றார்களே என்று தானே கேட்கின்றா. ருணானுபந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும் குழந்தையே. நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பது போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம். அதனால்தான் என் செல்ல பிள்ளையாகிய உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் தங்கமே. ஆனால் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லாரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாயப்பா கைப்பிடித்துக் கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ நன்றாக வாழ்வாய் தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது குழந்தையே. தாய் தன் குழந்தையை கண்டிப்பது போல நீ தவறு செய்தால் நானும் உன்னை கண்டிப்பேன். அது கோபமல்ல, என் குழந்தையை நல்ல வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் நான் உன் மீது கோபப்படுகின்றேன். இனி உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல் ஆகும் காலமாக மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான் உனக்கு. கலங்காதே. நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமாக வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதே உண்மையான அன்பு. உன் வாழ்வில் நிகழ்வது எதுவாயினும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் நேரும் பொழுது அவன் என்னை நம்பி கை கூப்பி வணங்கினான். அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிச்சயம் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். கலங்காதே, மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பளபளப்பாக வாழ்வதை விட நமக்கு பிடித்த மாதிரி சந்தோஷமாக வாழ வேண்டும் குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் சொன்ன வார்த்தை மாறாமல் இருப்பவர்களே உயர்ந்தவர்கள். உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையில் நமக்கு கிடைக்காத எதையும் நினைத்து கவலைப்படாமல் இந்த அளவிற்காவது நலமாக இருக்கின்றோமே என்று இறைவனுக்கு நன்றி சொல். விசுவாசம் மற்றும் பிரார்த்தனை இரண்டும் கண்ணுக்கு தெரியாதவை. ஆனால் அவை சாத்தியமற்ற விஷயங்களையும் சாத்தியமாக்கும். ஒருவரை பற்றி மற்றவரிடம் குறை சொல்லாதே. பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு. குறை சொன்னால் உறவுக்கும் அழகில்லை, நட்புக்கும் இலக்கணமில்லை. அன்பு குழந்தையே, கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். நம்மை தேடும் அளவிற்கு ஒரு உறவு கிடைத்தால் அது வரமல்ல, அது உனக்கு சொந்தமான இன்னொரு உயிர். அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து தைரியமாக நில். அவர்கள் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு கிடைத்த வெற்றி. நீ அனுபவித்தால் அது உன் அறிவு. பிறரை அனுபவிக்க செய்தால் அது உன் நற்பண்பு. கலங்காதே. உனக்கு எந்தன் மீது திட நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நடப்பதெல்லாம் என் செயலால் என்பதை உணர்ந்திரு. யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கின்றாயோ அவர்களாலேயே முதலில் நீ அவமானப்படுத்தப்படுகின்றாய். இவ்வுலகத்தில் நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். மனதைரியத்தை ஒருபோதும் இழக்காதே குழந்தையே. வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கசப்பான சம்பவங்கள் தான் நமக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கிவிட்டு செல்லும். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போகவில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள் தங்கமே. உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி தருவேன். வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லும். கொண்டு செல்ல எதுவும் இல்லை. கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பை மட்டும். அன்பை பற்றி நினைத்து பார்க்க கூட நேரமில்லாதவர்களைத்தான் நாம் துரத்தி துரத்தி நேசிக்கின்றோம். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறப் போகின்றது. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துள்ளி கண்ணீரும் வீணாகப் போகாது. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை. தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. மனம் தளராதே. மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். மகிழ்ச்சி என்பது உன் வீட்டில் விளைவது, மற்றவர் தோட்டத்தில் அதை தேட வேண்டியதில்லை குழந்தையே. உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பிவை. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினை. அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை.
பொறாமை ஒருபோதும் ஜெயித்ததில்லை. எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்று தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். எதற்கும் கலங்காதே. உன் நிலைமையை தலை கீழாக மாற்ற உன்னை படைத்த எனக்கு ஒரு நொடி போதும் குழந்தையே. உன்னை கலங்க வைப்பது வாழ்க்கையின் பாடங்களை புரிய வைப்பதற்கே. படைத்தவன் நினைத்து விட்டான் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. நாம் எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கின்றோம். ஆனால் நமக்கு இப்போது இருக்கும் கஷ்டத்தில் நமக்கு உதவ யாரும் முன்வரவில்லையே என்று நினைத்து கண் கலங்குகின்றாயா? நீ என்றைக்கும் நமக்கு யாரும் இல்லை என்று நினைக்கக்கூடாது குழந்தையே. எப்பொழுதும் உன் கூடவே உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு இந்த கவலை? தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றா? ஏன் தடுமாறுகின்றா? எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு. நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறு. நான் இருக்கும்போது எதற்காக இந்த வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். நீ கேட்ட வரமெல்லாம் உன் வாசலில் உனக்காக தவம் இருக்கும் தங்கமே. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கான பதில்கள் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும். அதுவரை உன் பிரார்த்தனைகளை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்துக் கொண்டே வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். என் தங்கமே, உன்னை காயப்படுத்தியவர் எவராயினும் அவர்களை நீ மன்னித்து விடு. அவர்கள் செய்த பாவமே அவர்களை பழிவாங்கும். மனதில் எப்போதும் அமைதியை நிலைநிறுத்து. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் நல்லதே நடக்கும். அன்பு உள்ள இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லாத இடத்தில் நீ அழுதே சொன்னாலும் நடிப்பாகவே தெரியும். கண்ணீர் துளிகளுக்கு எடை குறைவுதான், ஆனால் வலி அதிகம் குழந்தையே. பேச விருப்பம் இல்லை என்றால் அதை நேராக சொல்லிவிடுங்கள். நேரமில்லை என்று சொல்லாதீர்கள். உண்மையாக நேசிப்பவர்கள் அதை நம்பி ஆயுள் வரை காத்திருப்பார்கள். இது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. நிஜங்கள் தரும் சந்தோஷத்தை விட நினைவுகள் தரும் சந்தோஷமே அதிகம். நிஜங்கள் நிலைப்பதில்லை, நினைவுகள் அழிவதில்லை. தேவைக்காக இறைவனை தேடுவதை விட்டு நம் தேவையே இறைவனாக இருக்கட்டும். இன்று முதல் உன் வாழ்வு சிறக்கப் போகின்றது. என் அற்புதங்கள் அனைத்தும் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நரம்பற்ற நம் நாக்கின் எதிர்மறையான பேச்சானது இரும்பை போன்ற இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக. நாம் பேசும் வார்த்தைகளில் நேர்மறையான பேச்சில் கவனமாயிருந்தால் நாம் செல்லும் பாதைகளில் நல்லதே நடக்கும் மற்றும் இன்னல்கள் குறையும்.
என்னை வணங்கும் நீ முதலில் சரியாக இருக்க வேண்டும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. யார் மீதும் பொய்ப்பழி போடக்கூடாது. உனக்கு நல்லது செய்தவர்களை நீ உதாசீனம் செய்யக்கூடாது. அவர்களை இழிவாக பேசக்கூடாது. யாருக்கும் நம்பிக்கை துரோகம் அறவே செய்யக்கூடாது. பொய் பேசக்கூடாது. இதை நீ கடைபிடித்தால் நீ என் பொக்கிஷமாவாய் தங்கமே. நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை. கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. வருந்தாதே. விரைவில் நீ இமயத்தைப் போல கம்பீரமாக உயர்ந்து நிற்கப் போகின்றாய். நிம்மதியாக இரு. நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என் ஆசிகள் என் செல்ல குழந்தையாகிய உனக்கு உண்டு. பயப்படாதே. தைரியமாக இரு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. அன்பு மட்டும்தான் உலகில் நிலையானது. அதனை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவர்களிடம் மட்டுமே உள்ளது. மனம் காயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட நம்பிக்கையோடு தனியாகவே இருந்துவிடலாம் குழந்தையே. என் வைரமே, தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. உன்னுடன் உன்னுள்ளே எப்போதும் உனக்காக நான் இருப்பேன். நிம்மதிக்குள். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றான். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நினைக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு. அதைவிட பல மடங்கு அந்த அன்பை திரும்ப பெறுவாய். அன்பினால் வாழ், வாழவை. இருள் நீங்கி வெளிச்சம் வர தொடங்கிவிட்டது தங்கமே. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தடுத்து உனக்கு அற்புதத்தை காட்டப் போகின்றேன். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா.